ஹலோ ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் Egg bhurji எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷில் மசாலா ஆட் பண்ணலைன்னா ஹோட்டலெல்லாம் முட்டை பொரியல், முட்டை பொடி மாசுன்னு சொல்லுவாங்க. இந்த டிஷ் செய்ய நம்ம இப்போ ஒரு கடாயில் 1லேருந்து 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாகவே தேவைப்படும். ஆயில் லைட்டாக சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு 5 முட்டையை உடச்சி ஒரு பவுலில் வச்சுருக்கோம். இப்போ கடாயில் ஒரு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் வேணும்னா இப்போ ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா லாஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ உடச்சி வச்சுருக்க முட்டையை இந்த கடாயில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுகிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஓரங்கள்லாம் ஒட்டிடும். நம்ம எப்படி முட்டை பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா சுருண்டு பொரியல் மாதிரி வரணும். மிதமான தீயிலே வச்சுட்டு நம்ம வதக்கி விடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா ரொம்ப கருகி போயிடும். ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வதக்கி விட்டுட்டே இருந்தால் நல்லா சுருண்டு பொரியல் மாதிரி வந்துடும். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ பொரியல் மாதிரி ஓரளவுக்கு சுருண்டு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பவுலில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு வேணும்னா இப்போ பெப்பர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதே கடாயில் நம்ம திரும்ப ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்க போகிறோம். 1 இல்லை 1.5 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். அந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணி இதோடவே வதக்கிக்கலாம். நம்ம ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணோன்றதுனால நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இப்போ வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா 1லேருந்து 2 பச்சை மிளகாய் நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3/4 ஸ்பூன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வேணும்னா தக்காளி விழுது ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி விழுது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1லேருந்து ஒரு 1.25 ஸ்பூன் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், தனியா மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்ச மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். இது வீட்லேயே அரைச்ச மிளகாய்த்தூள். இப்போ மிக்சி ஜாரும் லைட்டாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இதில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு இது நம்ம கிரேவி பதத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி இப்போ ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி மாதிரி வேணும்னா ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து முட்டை பொடி மாஸ் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அந்த முட்டை பொடி மாசை இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம்.
நம்ம வந்து முட்டை பொரியல் அந்த மாதிரி செஞ்சுருப்போம். இப்போ வந்து இது வந்து கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு நல்ல ஒரு சைட் டிஷ். இப்போ வேணும்னா நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வாசனைக்காக லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவிட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு Egg bhurji ரெடி. இதே மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக முட்டையை வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.